சக்தி பீடங்களில் ஒன்றானதும் ஒட்டியான பீடமாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் மாசி பிரம்மோற்சவம் கடந்த 3ஆம் தேதி முதல் துவங்கி 13ஆம் தேதி வரை நடைபெற்று முடிந்தது. மாசி மாதம் பிரம்மோற்சவம் நிறைவடைந்ததை ஒட்டி காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் விடையாற்றி உற்சவம் நாள்தோறும் கோவில் வளாகத்தில் நடைபெற்று வந்தது. அதன்படி விடையாற்றி உற்சவத்தின் மாசி மாதம் பிரம்மோற்சவம் நிறைவடைந்ததை ஒட்டி காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் விடையாற்றி உற்சவம் நாள்தோறும் கோவில் வளாகத்தில் நடைபெற்று வந்தது. அதன்படி விடையாற்றி உற்சவத்தின் கடைசி நாள் மல்லிகைப்பூ, மனோரஞ்சித பூ, செண்பகப்பூ, சாமந்தி பூ, துளசி, சம்பங்கி, தவனம் உள்ளிட்ட பல்வேறு வண்ண வண்ண மலர்களாலும் பச்சை கிளை பொம்மையாலும் அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லக்கில் காஞ்சி காமாட்சியம்மன் தங்க நிற பட்டுடுத்தி வைர வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து பச்சை நிற மனோரஞ்சிதம் பூ, செண்பகப்பூ, மல்லிகைப்பூ, மலர் மாலைகள் சூடி லக்ஷ்மி சரஸ்வதி தேவிகளுடன் பூ பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்தவாறு மேல வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கைகள் வெடிக்க காஞ்சி நகரின் 4 ராஜ வீதிகளில் வலம் வந்தார். விடையாற்றி உற்சவத்தின் கடைசி நாளான நேற்று பூ பல்லக்கில் உலா வந்து காட்சியளித்த காஞ்சி காமாட்சியம்மனை பெரிய காஞ்சிபுரம் தர்காவை சேர்ந்த முஸ்லிம் பெருமக்கள் ரோஜா பூ, மல்லிகைப்பூ, பன்னீர் முன்னிட்டு சீர்வரிசையாக கொண்டு வந்து காமாட்சியம்மனுக்கு அளித்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் பூஜை செய்து வணங்கினார்கள். சீர்வரிசை கொண்டு வந்த முஸ்லிம் பெருமக்களுக்கு கோவில் ஸ்தானிகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தது கூடியிருந்த பக்தர்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. கூடியிருந்த பக்தர்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. பூப்பல்லக்கில் வீதி உலா வந்த காமாட்சி அம்மனை வழி நெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் வேங்கைப்பட்டி ரோட்டில் புதிதாக அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமுத்து வராகியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. முன்னதாக மகா கணபதி வழிபாடு, கிராம சாந்தியுடன் துவங்கிய யாகசாலை பூஜைகள் 5 கால பூஜைகள் நிறைவு பெற்றன. அதைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, புண்ணியவாசனம், வேதிகாசனை, ஸ்பர்சாகுதி, நாடி சந்தானம், மூலமந்திர ஹோமம், அஸ்திர ஹோமம், ஜெயாதி ஹோமம், திரவியம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதியுடன் யாக வேள்விகள் நிறைவு பெற்றன. அதைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தது. அங்கு பக்தர்களின் குலவை ஒலி முழங்க மகாமுத்து வராகியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் பக்தர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்று சென்றனர்.
108 வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டில் 18 திருத்தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றில் தலையாய திருத்தலமாக நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடியில் ஸ்ரீ சுவாமி அழகிய நம்பிராயர் திருக்கோவில் விளங்குகிறது. சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் நம்பி என்ற திருநாமத்துடன் 5 நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த திவ்ய தேசத்தில் பங்குனி திருக்கல்யாண பிரம்மோற்சவம் திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் கடந்த 15ஆம் தேதி சிறப்பாக தொடங்கியது. 11 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் தினமும் காலை வெள்ளி தோளுக்கினியானில் பெருமாள் புறப்பாடு, மதியம் உபயதார திருமஞ்சனம், மாலையில் பல்வேறு வாகனங்களில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தர பரிபூர்ணர் வீதி புறப்பாடு நடைபெறுகின்றது. விழாவின் 10ஆம் திருநாளான இன்று முக்கிய நிகழ்வாக திருத்தேர் காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், காலை சந்தைகள் நடைபெற்றன. தொடர்ந்து காலை 5:30 மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத உற்சவர் அழகிய நம்பி திருத்தேரில் எழுந்தருளும் ரதாரோகணம் நடைபெற்றது. பின்னர் திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள், திருப்பதி சின்ன ஜீயர் சுவாமிகள் ஆகியோர் தேருக்கு எழுந்தருள அங்கு அருளி செயல் கோஷி நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஜீயர் சுவாமிகள் தேரை வலம் வந்து தேங்காய் வடல் உடைத்தனர். தொடர்ந்து காலை 7 மணிக்குள் மீன லக்கணத்தில் 2 ஜீயர் சுவாமிகள் சம்பிரதாய தேர்வடம் பிடித்து விழாவினை துவக்கி வைத்தனர். பின்னர் காலை 9 மணிக்கு மேல் 2 ஜீயர் சுவாமிகள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிந்தா கோபாலா என்ற கோஷங்களுடன் தேர் வடம் பிடித்து இழுத்தனர். தேர் 4 ரத வீதிகளில் வலம் வந்தது. விழாவினை திருக்குறுங்குடி ஜீயர் மடத்தினர் மற்றும் அழகிய நம்பிராயர் தேவஸ்தானத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். பக்தர்களுக்கு குளிர்பானங்கள், மோர், தண்ணீர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பின்னாடி தான், பின்னாடி.
ரிப்போர்ட்டருங்க. இல்ல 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 இல்ல.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவ ஆலயத்தில் பங்குனி மாத ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள ராகுகால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் 64 மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் 30வது மூர்த்தமாகவும், பாதி சரீரம் விலங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யாளியாகவும், பாதி சரீரம் பறவையினால் மிக சக்தி வாய்ந்த சரபட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகு கால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், புத்தி முத்தி ஏற்படுதல், பில்லி சூனியம் ஒழிப்பு, மரண பயம் நீங்குதல், மனவியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவது என ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை 11 முறை சுற்றி வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே அமைந்துள்ள திருவைரவன்பட்டியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திருமெஞ்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பங்குனி மாத மகா பைரவாஷ்டமி திருநாளை முன்னிட்டு மகா பைரவர் யாகம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுவாமி அம்மன் மற்றும் பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார்கள். தொடர்ந்து பைரவர் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையில் பைரவர் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கோடி தீபம், கும்ப தீபம், மயில் தீபம், யானை, சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமி அம்மனை வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத விஸ்வநாதர் திருக்கோவிலில் உற்சவர் பெருவிழாவின் நிறைவாக மின்ரத பவனி நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் சர்வ அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மின்ரதத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து சிறப்பு பூஜை நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே கொல்லங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவிலில் சுவாதி திருவிழா நிறைவாக பல்லக்கு திருவிழா நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் விநாயக பெருமான் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்துள்ளினர். தொடர்ந்து சிறப்பு பூஜை நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெற்றன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து மங்கள வாத்தியங்களுடன் கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமான் மற்றும் வெட்டுடையார் காளியம்மனை வழிபாடு செய்தனர்.